2K kids இந்த லவ் வந்து நிறைய அநியாயம் நடக்குது ஐயா. நானே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நான் வெளியே போகும்போது நான் சந்திக்கிறேன். என்னால் அது வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? இதுக்கு என்னதான் இதுக்கு முடிவு அப்படின்றது ரொம்ப எனக்கே ஒரு கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பாவம் ஐயா, படிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்க இப்படி போய் லவ் அப்படின்னு ஒரு விஷயம் போய் மாட்டிக்கிறாங்க. இது எப்படி ஐயா? இது கொஞ்சம் இதுலேருந்து பசங்களை மீட்டு எடுக்கணும் அப்படின்றது நம்ம இதை பண்ண முடியுமா ஐயா? இதில்
நல்ல கேள்விதாம்மா. ஆனால் அது என்ன லவ்வுன்னு வந்து 2K kids, அது பாகவதர் காலத்தில் லவ் பண்ணலையா? லவ்வுன்றது வந்து அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரல இருக்குமா. இப்போ 2K kids வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து லவ்வை வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க. நான் இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, பெண்கள் வந்து நம்புங்க, ஆனால் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க.
வணக்கம் மெட்ரோ வெப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சௌந்தர்யா. மீண்டும் நம்ம gopu siddhar ஐயா வந்திருக்காரு. சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நானும் பல கேள்விகளோட இன்னைக்கு வந்திருக்கேன். அதை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஐயா, வணக்கம்
வணக்கம்.
ஐயா. இப்போ நிறைய விஷயங்கள் எனக்குள்ள கேள்விகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு அதை கேட்டு நம்ம இன்னைக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேட்கலாமா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கேளுங்கம்மா.
ஐயா, இப்போ இந்த 2K kids இந்த லவ் வந்து நிறைய அநியாயம் நடக்குது ஐயா. நானே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நான் வெளியே போகும்போது நான் சந்திக்கிறேன். என்னால் அது வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? இதுக்கு என்னதான் இதுக்கு முடிவு அப்படின்றது ரொம்ப எனக்கே ஒரு கஷ்டமாக இருக்கும். பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பாவம் ஐயா, படிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்க இப்படி போய் லவ் அப்படின்னு ஒரு விஷயம் போய் மாட்டிக்கிறாங்க. இது எப்படி ஐயா? இது கொஞ்சம் இதுலேருந்து பசங்களை மீட்டு எடுக்கணும் அப்படின்றது நம்ம இதை பண்ண முடியுமா ஐயா? இதில்
நல்ல கேள்விதாம்மா. ஆனால் அது என்ன லவ்வுன்னு வந்து 2K kids, அது பாகவதர் காலத்தில் லவ் பண்ணலையா? லவ்வுன்றது வந்து அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரல இருக்குமா. இப்போ 2K kids வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து லவ்வை வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க.
கண்டிப்பா
லவ் வந்து பார்க்காமலே லவ் பண்ண காலம்லாம் ஒன்று இருக்குது.
உண்மை.
இன்றைக்கி வந்து லவ்வுன்றது வந்து கொஞ்சம் வேறு லெவல் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால 2K கிட்ஸ்லேருந்து ஆரம்பித்ததுனால இன்றைக்கி எல்லாருமே அந்த 2K கிட்ஸ்னு வந்துட்டோம். இந்த லவ் வந்து எப்படிமா, ஒரு பொண்ணை பார்த்தாலே அது ஒரு சந்தோஷம்.
ம்
அந்த லவ் பண்ணுற பொண்ணை பார்த்தாலே சந்தோஷம், அவகிட்ட பேசுனா சந்தோஷம். அப்படி இருந்த லவ் ஒரு டைம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க, ஒரே நாள் தான், ஒரு நாள் பேசுகிறாங்க, மறுநாள் கிஃப்ட் வாங்கி தராங்க, மூணாவது நாள் ஐய அதுக்கெல்லாம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ஏதோ பிரேக்கப்புன்றாங்க, அதுன்றாங்க.
ஆமா. ஆமா.
அது டீசெண்டாக என்னென்ன வார்த்தையை வந்து நம்ம சொன்னால் வலிக்குமோ அதெல்லாம் இங்கிலீஷில் சொல்லி சகஜமான வார்த்தையை ஆக்கிட்டாங்க.
ம். கண்டிப்பா. உண்மை.
ஸோ காதல் அப்படின்றது வந்து உண்மையிலேயே வந்து இது முருகன் காதலிச்சார், கிருஷ்ணர் காதலிச்சார், மதுரை வீரன் காதலிச்சார். காதல்ன்றது எல்லாருக்கிட்டேயுமே இருக்கிறது தான். ஸோ இந்த காதலை வந்து எப்பயுமே பெண்கள், நான் இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, பெண்கள் வந்து நம்புங்க, ஆனால் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க.
ம்.
ஒரு லவ்வுன்றது வந்து ஒரு ஸ்டேஜ் தான். அந்த ஸ்டேஜ் வரலும் இருக்கிறது வரலும் தான் உங்களுக்கு அது லவ். ஒரு ஸ்டேஜை தாண்டிட்டீங்கன்னா அது லவ் இல்லை. ஸோ அந்த ஸ்டேஜை தாண்டிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஏமாற்றம்னு ஒன்று வருது. ஸோ அதை வந்து உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே மட்டும்தான் வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
இதுக்கு வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கட்டுப்பாடாக இருங்க. காதல்ன்றதுக்கு வந்து ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையை மீறாதீங்க.
இல்ல அந்த பசங்க வந்து போய் அதுல விழுந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாங்கல்ல.
இல்லை, இன்னைக்கு இந்த லவ் விஷயத்துக்கு வந்துமா நான் பெண்களுக்கு சொல்கிறேன்ல, ஆனால் நிறைய பேர் என்கிட்ட வர்றது ஆண்கள் தான் வராங்க.
ம்.
என்கிட்ட நல்லா பேசுனாங்க சாமி, நான் என்னென்னலாம் கேட்டாங்களோ என்னென்னலாம் நினச்சாங்களோ அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன் சாமி, ஆனால் இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க சாமி அப்படின்னு ஆம்பளை பசங்க தான் நிறைய பேர் வராங்க.
ம்.
என்னை தேடி வர்றது நிறையா. பெண்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சரிம்மான்னு சொல்லிட்டு நான் செஞ்சு கொடுப்பேன்.
ம்.
அவங்க ஒரு சில விஷயத்த பூஜை பண்ணுவாங்க, சரியாயிரும். இந்த ஆண்கள் வந்து வருவாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஏன் இப்போ கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இப்போ திடீர்னு வந்து இப்போ கல்யாணமாகி அன்னைக்கு இரவே இறக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா துர்மரணங்கள்லாம் நடக்குது இல்ல? அது எப்படி ஐயா? அது அது என்ன இந்த மாதிரி மாந்திரீகம் விஷயங்கள் ஏதாவது?
இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னோம்லம்மா, ஒருத்தவங்களும் லவ் பண்ணி, அது அன்னைக்கு இருந்த கல்யாணம் வேறு, இன்றைக்கி வந்து கல்யாண பத்திரம் அடிக்கும்போது டிவோர்ஸ் நோட்டீஸும் டைப் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். ம். ஓஹோ!
ஸோ ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு முன்னாடி ஒருத்தவங்களும் லவ் பண்ணியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து பெரியவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களோட நாலேஜ் இல்லாமல் ஒரு திருமணம் பண்ணி வைப்பாங்க.
ம்ஹ்ம்.
அவர் கூட வந்து சரி அப்பா அம்மா சொன்னதுக்காக வாழலாம்னு நினைக்கும் போது இந்த லவ்வுன்றது வந்துமா ஒரு தடவை போய் உட்காந்துருச்சுன்னா அது பசுமரத்து ஆணி மாதிரி.
கண்டிப்பா.
உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரியா?
உண்மை, உண்மை.
அது வந்து உடனே இப்போ ஒருத்தவங்க கூட பழகிட்டு இன்னொருத்தவங்க கூட வாழ்க்கை நடத்த முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் வந்து இது போதும், என்னால் முடியாது, உங்களுக்கு வந்து நான் பொய்யா இருக்க முடியாது, தயவு செஞ்சு எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க, இல்லை பிரிஞ்சு போயிடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி நடக்கிறதா. இது வந்து என்னென்னா, ஒன்று ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பெரியவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், இந்த கல்யாணம் உனக்கு பிடிச்சிருக்காம்மா?
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் யாருமே அந்த குடும்பமும் கஷ்டப்படக்கூடாது, பொண்ணும் கஷ்டப்படக்கூடாது, பையனும் கஷ்டப்படக்கூடாது. இதை மட்டும் கேட்டுக்கோங்க. இல்லை நான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், எனக்கு கௌரவ பிரச்சனை, நான் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், இந்த பொண்ணு இந்த பையன் கூட தான் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்கிட்ட வாங்க.
ம்ஹ்ம்.
அந்த பேரண்ட்ஸ் என்கிட்ட வந்தால் அதுக்கு உண்டான மந்திரம் அந்த பொண்ணு.
இப்போ கணவன் மனைவி 2 பேரும் நல்லா வாழ்ந்துட்டு திடீர்னு பிரச்சனைகள் ஏற்படுது. திடீர்னு ஒரு பிரிவு. அதாவது பிரிவு அப்படின்றது தற்காலிகமாக இல்லாம நிரந்தரமாக திடீர்னு ஒரு பிரிவு. நமக்கே தெரியாது. அது எப்படி அது அந்த விஷயங்கள் நம்ம ம்.
அந்த நீங்கள் சொல்கிற பிரிவுமா சூசைடு வரலும் கூட போகும்.
ம்ஹ்ம்.
இப்போ வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, நான் இந்த லவ் முன்னாடி இருந்த அந்த லவ்வுன்னு சொன்னல, அது கூட இல்லை.
ம்.
இந்த கணவன் மனைவியே ஒற்றுமையாக இருக்கும்போது இவங்களுக்குள்ளேயே வந்து கருத்து வேறுபாடு வரும். இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்றதுக்கு சொந்தக்காரங்களே செஞ்சு வச்ச விஷயம்.
ம்.
அந்த திருமணத்தை அன்னைக்கே செஞ்சவங்களாக இருக்காங்க.
ஓ! ம்ஹ்ம்.
ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு திருமணம் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணுறாங்க. இந்த திருமணத்தை அன்னைக்கு அவன் தாலி கட்டும்போது இங்கே மாந்திரிக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குடும்பம்லாம் இன்றைக்கி சொந்தக்காரவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இல்லறத்துக்குள்ளே போகும்போதே பிரச்சனை தான் வரும். இந்த பையன் ஒரு எதிர்பார்ப்பு தானம்மா. ஒரு கல்யாணன்றது ஒரு எதிர்பார்ப்பு, அது பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமானா என்ன ஆகும்?
கண்டிப்பா.
சண்டை வரும், வார்த்தைகள் வரும், வார்த்தைகள் தடிச்சு போனால் சண்டை வரும்.
ம்.
ஸோ இது இது அவங்க எதிர்பார்த்து நடந்துருச்சா, குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பம் வந்துருச்சா, அப்போ புதுசாக வந்த அந்த சம்மந்திக்கு வந்து புரிதல் இருக்காது. ஏன்னா புது குடும்பம், அது புது இது. அந்த புரிதல் இல்லாமல் குடும்பமே சண்டை போட்டுக்கும். அப்போ அந்த குடும்பமே நிம்மதி இல்லாமல் போச்சா?
உண்மைதான், உண்மைதான்.
இது மாந்திரிகத்தால் வந்த பிரச்சனை.
ஆஹா. இப்போ நம்ம இப்போ ஆண்கள், பெண்கள் நெறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. இப்ப கல்யாணமே ஆகாம எங்கெங்கேயோ போய் மாப்பிள்ளை, பொண்ணு அப்படின்னு நம்ம தேடி எடுத்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்றோம். ஆனா அந்த முயற்சி எல்லாமே நமக்கு தோல்வி அடையுது. இப்ப உங்ககிட்ட ஒருத்தவங்க வராங்க. எனக்கு இந்த மாரி கல்யாணமே ஆகல. அது ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும். அந்த மாரி வராங்க அப்படின்னா, அவங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க பண்ணி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிற மாரி பண்றீங்கன்னா, இது எத்தன நாள்ல நம்ம இத சரி பண்ணலாம்?
இது வந்து வசிய சம்பந்தமான பூஜைம்மா.
ஓஹோ!
இப்போ நீங்கள் அழகாக தான் இருப்பீங்க, ஆனால் உங்களை யாருமே லவ் பண்ண மாட்டாங்கன்னு வைங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அது எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். அது வந்து வசியம் பண்ணணும். அதாவது உங்களை பார்த்தா மற்றவங்க வந்து வசியம் ஆகக்கூடிய அந்த பூஜை பண்ணணும்.
ம்.
அப்போ பண்ணோன்னா உங்கள் ஃபோட்டோ வச்சு பண்ணுவோம். அப்போ அந்த வசியம் பண்ணோன்னா உங்களை வந்து யார் பார்த்தாலும் பிடிக்கும், உங்ககிட்ட பேசணும்னு தோணும். உங்களை பார்த்தா ஆ சரி நல்லா இருக்காங்க, அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணும். ஸோ இந்த சௌந்தர்யாவை வந்து பார்க்குறவங்க வந்து ஒரு அட்ராக்டிவாக யோசிப்பாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். யாருமே அதாவது உங்கள் அப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல காமிச்சு இதான் என் பொண்ணு, இந்த பொண்ணுக்கு நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போதே ரிஜெக்ட் பண்ண பொண்ணை ஒரு 10 பேர் தேடி வருவாங்க.
ம்.
சொந்தக்காரங்க, ஜாதிக்காரங்க தேடி வருவாங்க. வந்து
இது எத்தன நாள்ல சரி பண்ணலாம்?
இது வந்துமா, இது வந்து 48 நாள் குறைஞ்சது, அதிகபட்சம் 90 நாள்.
ம்ஹ்ம்.
அதுக்குள்ளே அந்த வீட்டில் வந்து கெட்டி மேலே சத்தம் கேட்டுரும். இது 100% உறுதி.
சரி, சரி. இப்போ இப்போ கல்யாணம் ஆயிட்டு இப்போ மனைவிய வச்சுக்கிட்டே இப்போ வந்து ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ்லாம் வந்து இப்போ நெறைய ஆயிருச்சு. இப்போ அதுதான் உலகம் அப்படின்ற மாரி இப்போ நம்ம எங்க பார்த்தாலும், எங்க கேட்டாலும் இந்த விஷயங்கள் தான் நமக்கு காதுக்கு வருது. ஏன் அவர் விட்டு போனார்? ஏன் அவங்க விட்டு போனாங்க? அப்படின்னும்போது இதுதான் நெறைய விஷயங்களா இப்போ உலகத்துல பெருசா இருக்கு இப்போ. இப்போ அந்த மாரி விஷயங்கள் இப்ப இதுல இருக்கு. இப்போ கணவனோ இல்ல மனைவியோ அந்த மாரி ஒரு தவறான ஒரு உறவுல இருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த விஷயங்கள் நம்ம பயன்படுத்தி அத நம்ம கண்டுபிடிக்கலாமா இதுல?
தாராளமாக கண்டுபிடிக்கலாமா.
ம்ஹ்ம்.
அதாவது இப்போ என்னோடய விஷயம், என்னோடய பூஜை முறை வந்து ஃபேஸ் ரீடிங் தான்மா.
ம்ஹ்ம்.
முகத்தை பார்த்து சொல்கிறது தான். இப்போ அதுக்காக தான் நான் எல்லாருக்கிட்டேயுமே ஃபஸ்ட்டில் கேட்குறது ஃபோட்டோ கேட்பேன். ஃபோட்டோ, பேர், டேட் ஆஃப் பர்த், இதுதான் எனக்கு நீங்கள் தர வேண்டியது ஃபஸ்ட்டு.
ஓ!
ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லிடுவேன், இன்னார் இப்படி தான், இன்னார் இப்படி தான், இவர் வந்து இன்னொரு பொண்ணு கூட பழக்கத்தில் இருக்கார்.
ம்ஹ்ம்.
அதை தடுக்கணுன்னாலும் நம்மக்கிட்ட பூஜை இருக்குது. இல்லை அதே ஆள் வந்து என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிடணும்னு கேட்டாலும் அதுக்கும் பூஜை முறை இருக்குது. என்னன்னாலும் பண்ணிக்கலாம்.
எல்லாமே எல்லா விதமான விஷயங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம சரி பண்ணலாம் இதுல.
பிரச்சனையை உருவாக்கவும் முடியும், உருவான பிரச்சனையை ஒன்றும் இல்லாமலும் பண்ண முடியும்.
ஓஹோ! இப்போ கணவன், மனைவி 2 பேருமே பிரிஞ்சிடுறாங்க. இத நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னா, இது எத்தன நாள்ல நம்ம அவங்க 2 பேரையும் நம்ம சேர்த்து வைக்கலாம்? இந்த மாரி விஷயங்கள் மாந்திரீக விஷயத்துல.
கண்டிப்பாக சேர்த்து வைக்கலாம். அதாவது இது வந்து ஏற்கனவே நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து இன்றைக்கி ஒற்றுமையாக இருந்து 2 பேரும் சேர்ந்தே ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து செஞ்சதை வெளியே சொல்ல மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
நான் சாமிக்கிட்ட பூஜை பண்ணி தான் நீங்கள் வந்தீங்க, நான் சாமிக்கிட்ட பூஜை பண்ணி தான் நீ வந்த அப்படின்னு எந்த கணவனும் எந்த மனைவியும் நிறைய பேர் சொல்லிக்க மாட்டாங்க.
ஓ!
ஆனால் இது இப்படி சொல்லி அதாவது ஒற்றுமையானதுக்கப்புறம் நீ வரலடி, நான் இந்நேரம் போய் பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
ஆனால் பார்த்து நிறையா பேர்கிட்ட ஏமாந்ததையும் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் விட்டேன், ஆனால் கடைசியாக இவர்கிட்ட போனேன், இவர் செஞ்ச பூஜையினால தான் இன்றைக்கி நீயும் நானும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இன்றைக்கி இருக்காங்க.
கரெக்ட்.
இந்த கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து நிறைய பேருக்கு வந்து பண்ணி கொடுத்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க.
இப்ப நீண்ட நாள் குழந்தை பாக்கியமே இல்லாம இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம இதில பண்ணி தரலாம்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வாடகை தாய் மூலியமா இந்த டெஸ்ட் டியூப் பேபி சில விஷயங்கள் நம்ம இதெல்லாம் நெறையா பார்க்குறோம்ல. இதெல்லாம் எப்படி சார் இதெல்லாம்? அப்புறம் குழந்தை வந்து இப்ப என்ன சொல்றதுன்னா, இப்ப நெறைய படங்கள் நம்ம நெறையா வந்திருக்கு.
பார்த்து
அதாவது எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்யாம தானா வந்து அந்த குழந்தை வந்து எப்படி உருவாகுது? எப்படி அத வந்து பண்றாங்க? அந்த மாரி விஷயங்கள் இதுல பண்ணலாமா சார்?
அது இது வந்துமா இந்த வாடகை தாய் ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி அது ஒரு முறை, இதெல்லாம் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இது மாந்திரீகம் மூலியமாக செய்கிறது வந்து என்னென்னா, இப்போ கூட இந்த பெங்களூரில் ஒரு ஃபேமிலி வந்தாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து இப்போ போன வாரம் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு டேட்டு தள்ளி போயிருக்குய்யா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கணவன் மனைவி 2 பேருமே தான் வந்தாங்க. 2 பேருமே வந்தாங்க, பார்த்தாங்க, பேசுனாங்க.
அப்படிங்களா?
நம்ம ஒரு சில பூஜைகள் உட்கார வச்சு செஞ்சு கொடுத்தோம். இது வந்து என்னென்னா ஒரு முட்டை ஒன்று செய்வோம்மா.
ம்ஹ்ம்.
அவங்க கையால் முட்டை வாங்கிட்டு வர சொல்லுவோம். அந்த முட்டையை வாங்கி பூஜை செய்வோம். பூஜை பண்ணி என்ன பண்ணுவோம், நம்ம வச்சுருக்கோம்ல, நம்ம ஒரு சக்தி வச்சுருக்கோம், அதுக்கிட்ட வந்து சொல்லுவோம், இந்த கருவை எடுத்துக்கோ, இவங்களுக்கு என்ன பிரச்சனை வயிற்றுல இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்த்து இந்த நீ எடுத்துக்கிட்ட கருவுக்கு பதிலா அவங்க வயிற்றுல ஒரு கருவை உருவாக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புவேன்.
ம், ம், ம். ஓ!
ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1000 சக்திகளை மீறின சக்தி தான் அமானுஷ்ய சக்தி. ஸோ அந்த அமானுஷ்யம் வந்து என்ன வேணால் பண்ணும். அதில் ஒரு வேலை தான் இந்த வேலை.
ஆச்சரியமா இருக்கு சார் கேட்கவே.
இது வந்து 100% ரிசல்ட்டு கொடுக்கும்.
ம்.
என்ன ஒன்று, இந்த பூஜைக்கு வந்து என்னோட வேலை வந்து நிறையா, நான் பண்ண வேண்டிய பூஜை முறைகள் நிறையா.
அப்படிங்களா?
அதை செஞ்சு கொடுத்தோன்னா சத்தியமாக 100% 3 மாதம்தான் டைமு, 90 நாள் டைம், உங்கள் வயிற்றுல கரு உண்டாகும். நான் சத்தியம் பண்ணி சொல்லி அனுப்புனேன். அடுத்த தீபாவளிக்கு நீங்கள் வயிற்றுலையோ இல்லை கையிலையோ குழந்தையோட வந்து பார்ப்பீங்கன்னு. இந்த வந்துட்டு போய் 2 மாதம் தான் ஆச்சு, ஃபோன் பண்ணிட்டாங்க, டேட்டு தள்ளி போச்சு சாமி.
பெரிய விஷயம்.
அது கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம்.
சார் இப்போ குழந்தைய பத்தி சுவாரஸ்யமான விஷயம் சார் இது. எங்கேயுமே கேள்விப்படலை. எனக்கு புதுசா இருந்தது. இது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க எங்களுக்காக வந்து இவ்ளோ விஷயங்கள், அதுவும் இவ்ளோ நல்லது நீங்க வந்து பண்றீங்க அப்படின்றது இந்த மெட்ரோ சேனல் மூலியமாக.
இது நான் பண்ணலம்மா, என்னை இயக்கிக்கிட்டு இருக்கிற கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் நான் மக்களுக்காக பயன்படுத்திக்கிட்டேன்.
கண்டிப்பா சார். நீங்க இவ்ளோ விஷயங்கள் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது. ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்தது. பரவாயில்ல சார். இனி மக்கள் வந்து உங்கள தான் தேடி வருவாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த மெட்ரோ சேனல் மூலியமாக நீங்க எங்களுக்கு வந்து இவ்ளோ விஷயங்கள் எங்களுக்கு சொன்னது மக்களாகவும், நானாகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. சரிங்க சார். நம்ம மீண்டும் சந்திப்போம் சார்.